வணக்கம். ஆட்சி அமைக்கும் இந்தியா கூட்டணி அவசரமாக டெல்லி புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். மிகுந்த அதிர்ச்சியில் பாஜக, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த பரபரப்புக்கு மத்தியில் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிந்த லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. கடந்த கால தேர்தலை போலல்லாமல் இந்த தேர்தல் அரசியல் களத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, பாஜக முன்னூற்று எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் தேர்தல் முடிவுகளோ அப்படியே தலைகீழாக மாறியுள்ளது. அதாவது பெருவெற்றி பெறும் என நினைக்கப்பட்ட பாஜக தற்போது தனித்து ஆட்சி அமைக்க கூட முடியாத சூழலில் உள்ளது. குறிப்பாக பாஜகவின் கோட்டையான உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பாஜக மண்ணை கவியுள்ளது. அதேபோல் மற்றொரு பெரிய மாநிலமான தமிழ்நாட்டிலும் பாஜக ஒரு இடத்தில் கூட வெல்லவில்லை. மொத்தமாக பாஜகவின் என்டிஏ கூட்டணி இருநூத்தி தொண்ணூறுக்கும் அதிகமான இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதேபோல் காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணியும் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதனால் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்தே பாஜக கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் இடையே கடுமையான இழுபறி நீடித்து வருகிறது. இதற்கிடையே தற்போது வரை பாஜக தனித்து இருநூத்தி நாற்பது இடங்கள் வரை முன்னிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இதற்கு மேல் தனித்து பாஜகவால் இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்களை பிடிக்க முடியாது. இதனால் கடந்த காலங்களைப் போல் தற்போது பாஜகவால் தனிப்பெரும் கட்சியாக ஆட்சியமைக்க முடியாது. இந்த நிலையில் தற்போது பாஜகவின் கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இருவரையும் தங்கள் பக்கம் இழுக்க இந்திய கூட்டணியினர் முயற்சித்து வருகின்றனர். எப்படியும் இவர்கள் இருவரும் இந்திய கூட்டணி பக்கம் தாவி விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில் முக்கியமான ஆலோசனை கூட்டத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளனர். அதாவது பாஜக கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இருவரும் இந்திய கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் அவர்கள் பல்வேறு டிமாண்டுகளை முன்வைப்பார்கள். இதனால் காங்கிரஸ் கட்சி மட்டும் இதில் முடிவெடுக்க முடியாது. இதனால் இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் அவசரமாக டெல்லிக்கு அழைத்துள்ளது காங்கிரஸ் கட்சி. அந்த வகையில் இன்றைய தினமே அவசரமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி புறப்பட்டுச் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியிருப்பதாலும் இந்திய அளவில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருப்பதாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் சந்திரபாபு நாயுடு அவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நல்ல நட்புறவில் இருப்பதால் அவரை இந்திய கூட்டணி பக்கம் இழுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பெரும் பங்கு வகிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க தேவையான வியூகங்களை வகுக்க தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவசரமாக டெல்லி புறப்பட்டுச் செல்ல உள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.